திருச்சிற்றம்பலம் அனைவருக்கும் வணக்கம். Chennai மணலி புதுநகரை சேர்ந்த அம்பாள் பக்தர் அவங்க வணங்கி வந்த அம்பாளுக்கு வந்து கவசம் அமைக்கணும்னு கேட்டுக்கிட்டாங்க. மூணு அடி உயரம் உள்ள அம்பாளுக்கு உண்டான கவசம் மெழுகு எடுத்து அம்பாளுக்கு உண்டான வாட்டுமானம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கோயிலுக்கு படிமானம் பார்க்க கொண்டு போயிருந்தோம். அம்பாள் அபயவரதமாக காட்சி கொடுத்த அம்பாளுக்கு கத்தி கபாலம் இருக்கிற மாதிரியும் ஒரு செட்டு கேட்டாங்க. ரொம்ப நிறைவான முறையில் அம்பாளுக்கு உண்டான கவசம் முடிஞ்சு ஒப்படைச்சிட்டோம். இதே போல் உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொண்டு ஆர்டர் கொடுக்கலாம். சிறப்பான முறையில் அமைத்து தரலாம். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.
பிறந்ததம்மா பாளையங்கோட்டையிலே சிலம்பு பிறந்ததம்மா, சாட்டை பிறந்ததம்மா, சாட்டை சலசலக்க வேட்டை தொடங்குதம்மா.
Mm.